Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டாடா மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏற்கனவே வந்து நிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற ஒரு ஃபண்டை பற்றி தெரியும். அதாவது இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் ஃபிஃப்டி நிறுவனங்களில் அதோட முதலீடு இருக்கும். இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆட்டோ இண்டெக்ஸ் ஃபண்டு அப்படிங்கிற ஒரு ஃபண்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டில் நீங்கள் செய்கிற முதலீடுங்கிறது ஒன்லி ஆட்டோ இண்டஸ்ட்ரி துறை சார்ந்த பங்குகளில் தான் உங்களோட முதலீடு இருக்கும். இதை வந்து நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டியில் கம்பேர் பண்ணுறப்ப இதோட ரிஸ்க்குங்கிறது ரொம்ப அதிகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த துறை சார்ந்த இதில் வந்து ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா இப்படிப்பட்ட துறை சார்ந்த பங்குகளோட வீழ்ச்சிங்கிறது அதிகமாக இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இது உங்களுக்கு சரியாகுமா, இப்படிப்பட்ட இண்டெக்ஸ் ஃபண்டு வந்து உங்களுக்கு சூட் ஆகுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். இந்த ஃபண்டோட என்எஃப்ஓ பீரியடுங்கிறது ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. ஏப்ரல் எயிட்லேருந்து ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் இது ஓப்பனாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பத்து ரூபாய் கிடைக்கும். நாம் எதற்காக இப்படிப்பட்ட இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். எதற்காக நாம் இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது குறைவு. மற்ற நீங்கள் ஆக்டிவ் ஃபண்டுகளோட கம்பேர் பண்ணுறப்ப இண்டெக்ஸ் ஃபண்டுகளோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து எப்பயும் குறைவாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம ஒரு ஆக்டிவ் ஃபண்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பல விதமான ஒரு ஆக்டிவ் ஃபண்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பலவிதமான ரிசர்ச் பண்ணி அந்த ஃபண்டை தேர்ந்தெடுக்கணும். பட் அதே நேரத்தில் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணுறப்ப ரொம்ப பெரிய திங்க் பண்ண தேவை கிடையாது. ஏன்னா இண்டெக்ஸில் சிறப்பாக செயல்படக்கூடிய ஸ்டாக்கில் தான் முதலீடு பண்ணுவாங்க. அதே ஸ்டாக்கோட ரிப்ளிகேஷன் தான் வந்து இப்படிப்பட்ட இண்டெக்ஸ் ஃபண்டுகளில் வந்து முதலீடு செய்வாங்க. ஸோ அதனால் உங்களோட முதலீடு வந்து சிம்பிளாக நீங்கள் முதலீடு பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணி அதுலேருந்து வர ரிட்டர்னை வந்து நம்ம ஆக்டிவ் ஃபண்டுகளோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப சிமிலர் ரிட்டர்ன் இருக்கும். ஸோ அதனால் வந்து இது ஒரு நல்ல ஒரு டூல்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு செக்டர் டைவர்சிஃபிகேஷன் வந்து ஆரம்ப காலங்கள்லாம் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டுகளில் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு வந்து இப்போ டாடா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இண்டெக்ஸ் வாய்ப்புகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இது ஒரு முதலீடு வாய்ப்பாக நம்ம கருதலாம். டாடா மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து ஒரு ஆறு வகையான இண்டெக்ஸ் ஃபண்டுகளை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து டாடா நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி பார்த்தோம். மேலும் இதில் இருக்கிற ஆறு ஃபண்டுகளில் வந்து எந்த ஃபண்டுகளை எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. Tata multi cap India manufacturing ஃபண்டை ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து மல்டி கேப்லேயே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ரியாலிட்டி ஃபண்டு அப்படிங்கிறத ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது Tata Nifty financial service index ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக Tata Nifty mid cap health care index ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஃபண்டாக வந்து டாடா நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி பார்த்தாச்சு. பாக்கி இருக்கிற அந்த ஐந்து ஃபண்டுகளில் வந்து எந்த ஃபண்டுகளை பற்றி பார்க்கலான்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இண்டெக்ஸுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து இந்த இண்டெக்ஸை லான்ச் பண்ணாங்க.
இந்த இண்டெக்ஸில் வர்ற கால்குலேஷன் ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா ரியல் டைமில் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இந்த இண்டெக்ஸ் வந்து எப்போ ரீபேலன்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த இண்டெக்ஸை வந்து மாற்றி அமைப்பாங்க. இதில் ஏதாச்சும் ஒரு ஸ்டாக் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாகிட்டே அந்த ஸ்டாக்கை வெளியேறிட்டு வேறு ஏதாச்சும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆட்டோ இண்டஸ்ட்ரி சார்ந்த வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல ஆட்டோ இண்டஸ்ட்ரியில் செயல்படக்கூடிய பங்குகளை வந்து உள்ளே கொண்டு வருவாங்க. அதனால் வந்து இண்டெக்ஸ் வந்து சிறப்பாக செயல்படாமல் போயிடுமே அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு அச்சப்படவும் தேவை கிடையாது. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து இதில் வந்து இந்த இண்டெக்ஸ் கொடுத்த வருமானத்தை வந்து மேலே நான் கொடுத்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆட்டோ இண்டெக்ஸ் கொடுத்த வருமானம் வந்து இயர் டு டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்குறப்ப ஃபிஃப்டீன் இயர் டு டேட்டில் பார்க்குறப்ப வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா seventy four point nine four percent return கொடுத்துருக்கு. ஃபைவ் இயரில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பாயிண்ட் செவன் செவன் பர்சன்ட்டும் இந்த இண்டெக்ஸ் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா sixteen point three four percent வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸ்டாண்டர்ட் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது ரிஸ்க் குறியீடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் பாயிண்ட் த்ரீ செவன் ஆயிருக்கு. ஐந்து வருடங்களில் வந்து இருபத்தி நாலு பர்சன்ட்டும் இந்த இண்டெக்ஸ் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிற இந்த ஸ்டாண்டர்ட் டிவிஷன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டாக இருக்குது. அதாவது ஆரம்பித்த நாளில் வந்து அதிகமாக இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா அதோட ரிஸ்க் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. இந்த ஆட்டோ இண்டெக்ஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நிஃப்டி ஃபிஃப்டி ஃபண்டில் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து நான் கொடுத்துருக்க வந்து யூடிஐயோட நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டு. இதோட நம்ம கம்பேர் பண்ணுறப்ப ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டோ இண்டெக்ஸ் வந்து உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஃபண்டுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஃபைவ் இயரில் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோ இண்டஸ்ட்ரி வந்து ஆட்டோ இண்டெக்ஸ் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து மார்க்கெட்டில் இருக்கிற நிஃப்டியில் இருக்க என்னென்ன செக்டார் இருக்கோ அந்த செக்டாரில் இருக்கிற அந்த செக்டாரோட வளர்ச்சி எவ்வளோ எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு அப்படிங்கிறது ஒரு வருடத்தோட அந்த ரிட்டர்ன் கால்குலேஷன் தான் இதில் பார்க்குறீங்க. டாப்பில் நீங்கள் பார்க்குறது வந்து ஆட்டோ இண்டெக்ஸுங்கிறது. அடுத்ததாக வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்தது பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட எனர்ஜி இண்டெக்ஸ். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நிஃப்டியில் இருக்கிற பிஎஸ்யூ பேங்க்குகள் கொடுத்த ரிட்டர்ன். அதுக்கப்புறம் ஃபைனலாக நீங்கள் பார்க்குறது வந்து நிஃப்டியில் இருக்கிற ரியாலிட்டி இண்டெக்ஸ். இப்படி தான் வந்து அந்த இண்டெக்ஸில் வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக எடுத்து சார்ட்டில் காட்டியிருக்காங்க. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸில் வந்து என்னென்ன ஸ்டாக்குகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவில் வந்து அவங்க முதலீடு பண்ணுறது வந்து eighteen point two six percent வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ்லையும், அதற்கு அடுத்தது மாருதி சுசுகி இந்தியாவில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோலையும், அதுக்கப்புறம் Hero Honda motor corporation, Eicher motor, T V S motor company, அதுக்கப்புறம் டாடா மோட்டரோட டிவிஆர் அப்படிங்கிற ஒரு பங்கு இருக்குது. அந்த டிவிஆரில் இவங்க முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரத் ஃபோர்ஜ், அதுக்கப்புறம் வந்து அடுத்தது சம்வர்தனா மதர்சன் இன்டர்நேஷனல் லிமிடெட்லையும் இவங்களோட முதலீடு இருக்குது. இதுதான் வந்து இவங்களோட ஹோல்டிங்காக இருக்குது. பத்து முன்னணி நிறுவனங்களில் இவங்களோட முதலீடு இருக்குது. இந்த இண்டெக்ஸோட வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் இங்கே டீட்டெயிலாக நீங்கள் பார்க்குறீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எப்படி இது குரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறத தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இப்படிப்பட்ட இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணலாமா அப்படின்ட்டு என்கிட்ட பர்சனலாக கேட்டிங்கன்னா, சி கொஞ்சம் ஹை ரிஸ்க் எடுத்து நாம் இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணுறதன் மூலம் நமக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். இப்போ ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாக்குகளோட ப்ரைஸும் வந்து அதிகரிச்சிருக்கு. அது டாடா மோட்டராக இருக்கலாம் அல்லது ஐச்சர் மோட்டார் இப்படின்னு எந்த முன்னணி ஸ்டாக்கில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அதோட ப்ரைஸ்கள் எல்லாம் அதிகரிச்சிருக்கு. அந்த ஸ்டாக்களோட ப்ரைஸ் டீட்டெயிலை நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டுறேன். இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்குறது வந்து மஹேந்திரா மஹேந்திரா ஸ்டாக்களோட அந்த வளர்ச்சியை தான் பார்க்குறோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆயிரத்தி நானூறுரூபா அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு விலை உயர்ந்துருச்சு. இது ஒரு வருடத்தில் கிடைச்ச அந்த ரிட்டர்ன் தான் இதில் பார்க்குறீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாடா மோட்டரோட ஸ்டாக்களோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு அதிகபட்சமாக போயிருந்துச்சு. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு ரூபாய்க்கு இப்போ மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்குள்ள பார்த்துக்கிறப்ப வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி பர்சன்ட்க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து டாடா மோட்டார் டிவிஆரோட அந்த ப்ரைஸ் நிலவரம் தான் பார்க்குறோம். ஒரு வருடத்துக்கு முன்னாடி இதோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாவாக இருந்துச்சு. இன்னைக்கு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் போயிருக்கு. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பன்னெண்டு ரூபாய் வரைக்கும் போயிட்டு இப்போ வந்து ஸ்லைட்லி விலை குறைஞ்சிருக்கு. ஒரு வருடத்தில் வந்து இந்த பங்கு வந்து கிட்டத்தட்ட இரநூறு பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அடுத்தது நம்ம பார்க்குறது மாருதி சுசுகி இந்தியாவோட ப்ரைஸ் தான் இதில் பார்க்குறோம். ஒரு வருடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எட்நூ எட்டாயிரத்தி நானூற்றி மூணு ரூபாய்க்கு இருந்துச்சு. அதிகபட்சமாக வந்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமாக போயிட்டு இப்போ வந்து பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபாய் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஒரு வருடத்தில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் வந்து விலை அதிகரிச்சிருக்கு. அடுத்தது நீங்கள் பார்க்குறது பஜாஜ் ஆட்டோ. ஒரு வருடத்துக்கு முன்னாடி பஜாஜ் ஆட்டோ வந்து நானூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு இருந்துச்சு. அதிகபட்சமாக வந்து ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் வரைக்கும் போயிட்டு இப்போ கொஞ்சம் ஸ்லைட்லி விலை குறைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ரூபாய்க்கு இப்போ மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது நீங்கள் பார்க்குறது வந்து ஹீரோ மோட்டார் கார்பரேஷனோட ப்ரைஸ் தான் பார்க்குறீங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது எய்ச்சர் மோட்டரோட பங்கோட ப்ரைஸ் தான் பார்க்குறீங்க. ஒரு வருடத்துக்கு முன்னாடி இதோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு இருந்துச்சு. இன்றைக்கி இதோட ப்ரைஸ் வந்து நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு இருந்துச்சு. நம்மளோட சேனல்லே வந்து ரெண்டு மூணு தடவை நான் வீடியோ போட்டிருந்தேன். வெறும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இருந்தப்போ கூட, அதாவது இந்த பங்குகளோட விலையை பிரித்தப்போ வந்து அதோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு மூன்று மடங்கு வந்து அதிகரிச்சிருச்சு. ஸோ இப்படி இந்த பங்குகளோட விலை வந்து அதிகரிக்கிறதுனால தான் வந்து இப்போ அந்த ஆட்டோ இண்டெக்ஸ் அப்படிங்கிற அந்த இண்டெக்ஸில் வந்து அதோட விலை வந்து அதிகரிச்சிருக்கு. இப்படி நீங்கள் முதலீடு பண்ணுறது மூலம் எப்படிப்பட்ட முன்னணி ஸ்டாக்கில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஸோ இதற்கு மேலே ஓனாக நீங்கள் தான் முடிவு பண்ணணும், நாம் இப்படிப்பட்ட இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணலாமா வேணாமாங்கிறது நீங்கள் தான் வந்து தீர்மானிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.